ஒரு மனிதனுடைய உச்சம் அப்படின்னும் போது அவனை தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், அவனை தூக்கி நம்ம பாராட்டிகிட்டு இருக்கோம், சிறப்பு. ஏதோ ஒரு அந்த ஆளுக்கு போதாத காலம் ஒரு இடத்துல விழுந்துடுறாரு, ஒரு ரெண்டு படம் ஃப்ளாப் ஆயிடுது, இல்லை இதுக்கப்புறம் அவருடைய கெரியர் எப்படி இருக்கும்னு தெரியல அப்படின்னும் போது அந்த மனிதன் மேல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வன்மத்தையும் இறக்குற மாதிரியான ஒரு நிலையில வந்துட்டு ஒருத்தர் பதிவு பண்றதும், அதை ஒட்டுமொத்த சோஷியல் மீடியாவுமே எடுத்துக்கிட்டு வந்துட்டு சங்கர் ஏழரை மணி நேரம் ஃபுட்டேஜுங்க, மனுஷனாங்க அந்த ஆளு, சி என்னங்க அதெல்லாம், சி மூன்றரை மணி நேரத்தை அதை கொண்டு வரதுக்குள்ள அந்த எடிட்டர் என்ன இருப்பான். எல்லா இயக்குனர்களும் இப்போ சங்கரை நாம சொல்கிறோம், இதையெல்லாம் தாண்டி சங்கரை விட வந்துட்டு படமே எடுக்க தெரியாத எத்தனையோ இயக்குனர்கள் பத்து மணி நேரம், ஆறு மணி நேரம், மூணு மணி நேரம், நாலரை மணி நேரம்னு ஃபுட்டேஜ் கொண்டு வந்த ஆட்கள்லாம் தமிழ் சினிமாவில் உண்டு. இங்கே விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் வந்துட்டு ஒரு இடத்துல வந்துட்டு தோய்வாகுது, அவனுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்துட்டு ஒரு செட்பேக் இருக்குது, அவனால் வந்துட்டு அங்கேருந்து மீண்டு வர முடியல, கீழே விழுந்துட்டான் அப்படின்னும் போது அந்த டைமில் அந்த மனிதனை பற்றி பேசக்கூடிய விதம்ங்கிறது எந்த அளவுக்கு அந்த பெர்செப்ஷன் எப்படி மாறுதுங்கிறது தான் இங்கே மனிதர்களை வந்துட்டு ஏன் இப்படி மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்மள மாதிரியான ஆட்கள் வந்துட்டு சார் எக்காரணத்தை கொண்டு இப்படி இருந்துடக்கூடாதுப்பாங்கிற ஒரு பாடத்தை தான் நாம் எடுக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு.